Hi YT property viewers, இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி அரசான்கழனி Vedanthangal Nagar. இந்த லேஅவுட்டில் கிட்டத்தட்ட நம்ம ஒரு 6 பிளாட் பண்ணியிருக்கோம். அதை தொடர்ந்து 2 பிளாட் ஒரே சப்டிவிஷனில் வந்திருக்கு. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின முழு தகவல்களையும் இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின அப்டேட்ஸ் உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு லேண்ட் கிடையாது, 2 லேண்டு. அதாவது ஒரே லேண்டை சப்டிவிஷன் பண்ணி 2 லேண்டாக கொடுத்துருக்காங்க. பிளாட் நம்பர் 45, பிளாட் நம்பர் 46. ஸோ நான் சொல்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒரு பிளாட்டோடைய டீட்டெயில்ஸ் இல்லை, 2 பிளாட்டோடைய டீட்டெயில்ஸ். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரசான்கழனி, சித்தாலப்பாக்கம், Vedanthangal Nagar அப்படின்னு சொல்லுவாங்க. ஓல்டு விவோ பிளாட் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். ஆன் மெயின் ரோட்லேருந்து 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 24.9க்கு, இதனுடைய நீளம் 35.3. ஸோ டோட்டலாக வந்து 879 ஸ்கொயர் ஃபீட். இப்போ நான் சொன்ன டைமென்ஷன் அப்படியே பக்கத்தில் இன்னொரு பிளாட்டும் இருக்குது. ஸோ சேம் பிளாட்டை சப்டிவிஷன் பண்ணி 2 பிளாட்டாக வச்சுருக்காங்க. பிளாட் நம்பர் 45, 46. இந்த லேஅவுட்டை பொறுத்த வரைக்கும் நிறையா இது பட்டால இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ராப்பர்ட்டி ஆல்ரெடி பட்டால இருந்ததை cmda அப்ரூவ்டில் மாற்றி வச்சுருக்காங்க. நார்த் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஸோ 100% residential ஜோனில் இருக்குது. ஸோ உங்கள் ப்ராப்பர்ட்டியோடைய ஃப்ரண்ட்டு ரோடு சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 24 அடி கொடுத்துருக்காங்க. பர் ஸ்கொயர் ஃபீட் 4000 ரூபா. ஸோ 4000 ரூபாங்கிறது வந்து ஒரு சின்னதாக ஒரு நெகோசியேஷனோட தான் கொடுக்குறாங்க. இருந்தாலும் நீங்கள் Vedanthangal Nagar பக்கத்தில் இருக்கிற புதுசாக 3 லேஅவுட் ஃபார்ம் பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ அந்த லேஅவுட்டில் விசாரிச்சுட்டு கூட நீங்கள் நேரடியாக இங்கே வந்து அந்த பிளாட்டை வந்து எடுக்கிறதுக்கான ஒரு சோர்ஸை பார்க்கலாம். ஏன்னா எல்லாமே பக்கத்தில் 5000க்கு மேலே தான் கொடுக்குறாங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி, இந்த பிளாட் 4000 ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட் பேசிக்கலாம். ஸோ டேரெக்டாக ஓனர் மீட்டிங், பில்டர் எடுத்திருந்தாங்கன்னா பில்டர் மீட்டிங். ஸோ உங்களுக்கு இந்த பிளாட் பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ் தேடிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து ஏகப்பட்ட ப்ராப்பர்ட்டிஸை வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்தடுத்த ப்ராப்பர்ட்டிஸ் அப்டேட் உங்களுக்கு தெரிய வரணும் அப்படின்னா YT properties YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின கூடுதல் தகவல்கள் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டிங்கன்னா அவங்க இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின முழு தகவலையும் சொல்லுவாங்க. ப்ளஸ் டேரெக்டாக கூட்டிகிட்டு போய் லொக்கேஷனை சைட் விசிட் பண்ணுறதுக்கான வேலையும் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த நெகோசியேஷன், இந்த லேண்ட் டீட்டெயில்ஸ் எதுவுமே ஓனர்கிட்டே நீங்கள் பேசிக்கலாம். ஸோ இந்த காசு விஷயங்கள் எல்லாமே நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம். நெகோசியேஷன் வந்து மீடியேட்டர் பண்ண மாட்டாங்க. அவங்க 2% கமிஷன் பேஸில் மட்டும்தான் ஒர்க் பண்ணுவாங்களே தாண்டி நெகோசியேஷன் பேஸில் அவங்க ஒர்க் பண்ண மாட்டாங்க. ஸோ இதே மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸ் உங்ககிட்ட இருக்குது, நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டியை ரீசேல் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணீங்க அப்படின்னா ஸோ தாராளமாக நீங்கள் Y.T PROPERTY'S அணுகலாம். நாங்கள் உங்களுக்கு உங்கள் ப்ராப்பர்ட்டிஸை சிறந்த முறையில் ரீசேலுக்கு கொண்டு வந்து போய் தரோம். Y.T PROPERTY'Sலேருந்து யாசர் தாரிக்.